Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சென்சேஷனாக ஓடி நிற்கக்கூடிய ஒரு படம் Manjummel Boys. ஸோ அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் பார்த்து அந்த படத்தோடைய டேரக்டர் சிதம்பரம் அவர்களுக்கு கால் பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த டீமுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறதாக ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ ரஜினி சார் எப்போதுமே ஒரு நல்ல படங்கள் வந்தாக்கா அந்த படத்தை பாராட்டுறது அவருடைய ஒரு ஹாபியாகவே வச்சிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இந்த படம் கேரளாவை தாண்டி தமிழ்நாட்டில் அதிகமாக பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணி இருக்கிறத நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அந்த அளவுக்கு செமையாக ஓடின்னு அந்த படம். ஸோ அந்த படத்தை பாராட்டிருக்கார் ரஜினி சார் அப்படி தான் சொல்லுவேன். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்கள் சமீபத்தில் இப்போ நேற்று வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க ஒரு யூடியூப் சேனலில். ஸோ அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தன்னுடைய அப்பா lal salaam படத்துக்கு உள்ளே வந்ததுனால நிறைய மாற்றங்கள் செய்ய வேண்டியதாக இருந்தது. ஸோ அதனால தான் இந்த படம் வந்து சரியாக போகலைன்றதை நான் நம்புகிறேன் அப்படின்ற மாரி ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இப்போ தன்னுடைய அப்பா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த கதைக்குள்ளே வந்ததுனால கதையில அவரோட கேரக்டரைசேஷனை கொஞ்சம் வந்து மாற்ற வேண்டியதாக இருந்தது. கதைப்படி அவர் இன்ட்ரோல் பிளாக்ல தான் அவரோட இன்ட்ரோ சீன் இருந்தது. ஆனால் வரவங்க எல்லாருமே ரஜினி சார் இருக்காரு இந்த படத்தில் அப்படின்றதுனால தான் உள்ளே வந்திருப்பாங்க கண்டிப்பாக படத்துக்கு பார்க்கறதுக்கு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து ரொம்ப லேட்டாக அவர் வந்து காட்டினா நல்லா இருக்குன்றதுனால அவர் வந்து சீக்கிரமாக காட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அப்போ அவருக்கு வந்து ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அந்த கேரக்டரைசேஷனுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு சீன், பில்டப் சீனு, அவருக்கும் தனியாக ஒரு எமோஷனல் சீன், அவருக்கும் தனியாக ஒரு சீன் வைக்கவே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் வந்து கண்டென்ட் ஓரியன்டாக நான் எடுக்க வேண்டிய படமாக இருந்தது. கடைசியில் வந்து அது கமர்ஷியல் படமாக அது மாறிடுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா தான் இருந்தது. அது எனக்கு வந்து ஒரு கட்டாயமாக ஆயிடுச்சு. ரஜினி சார் உள்ளே வரதுனால அவருடைய கேரக்டரைசேஷனுக்கு கொஞ்சம் நான் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து அந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து ஒதுக்குறதுனால என்னமோ தெரியல, இந்த படம் வந்து கொஞ்சம் சில பேருக்கு வந்து பிடிக்காம போயிடுச்சு. வசூல் ரீதியாக கொஞ்சம் அடி வாங்கிடுச்சு. மற்றபடி ரிவ்யூவாக பார்க்கும்போது இந்த படம் விமர்சன ரீதியாக நல்ல பேர் பெற்றிருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் அதே சமயம் அப்பாவுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பேஸ் கொடுக்கணும்னு நான் நினைச்சதுனால தான் அது ஒரு டேரக்டராக நான் யோசிக்காம மகளாக யோசிச்சதுனாலவோ என்னமோ இந்த படத்துல கொஞ்சம் வந்து ஒரு தோய்வு ஏற்பட்டிருக்கு. இதை இதை மீண்டும் நான் அடுத்த ஒரு படத்துல வந்து நல்ல ஒரு பெரிய வெற்றி படமா நான் தருவேன் அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. ஸோ அவங்க பேசுகிற அந்த வீடியோக்கான லிங்க்கை நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். நீங்களே பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்க. ஸோ இவங்களோட பேட்டி நீங்க எப்படி பாக்குறீங்க? இவங்க கரெக்டாக ஒரு டேரக்டரா வந்து யோசிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஒரு மகளா யோசிச்சது கரெக்டாக நீங்க நினைக்கிறீங்களா?